இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கில் ஓ பன்னீர்செல்வத்தின் கருத்தையும் கேட்டு முடிவெடுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்துக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அளித்திருக்கும் உத்தரவின் காரணமாக கடும் நெருக்கடிக்கு தள்ளப்பட்டுள்ளார் edappadi பழனிசாமி. இரட்டை இலை சின்னம் தொடர்பாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு விதமான தீர்ப்புகள் வந்திருக்கின்றன. தற்போது Sasikala, K C Palaniswami, O P S என்று பல தரப்பினரும் AIADMK மீது உரிமை கோருகிறார்கள். இது தொடர்பான வழக்கு சிட்டி சிவில் நீதிமன்றத்தில் இன்னும் முடிவுக்கு வரவில்லை. இந்த நிலையில்தான் opanneerselvam உட்பட அனைத்து தரப்பினரின் கருத்துக்களையும் கேட்டு இரட்டை இலை சின்னம் தொடர்பான முடிவை எடுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்துக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. திண்டுக்கல்லைச் சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் தொடர்ந்திருக்கும் வழக்கில்தான் இந்த உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. அவர் அதிமுகவில் உட்கட்சி விவகாரங்கள் தொடர்பான வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கின்றன. அந்த வழக்குகள் முடியும் வரை அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது என்று கோரியிருந்தார். மேலும் தேர்தல் ஆணையத்திடம் நான் அளித்த மனுவுக்கு இதுவரை பதில் இல்லை. எனவே இரட்டை இலை சின்னம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்திடம் என் மனு மீது உரிய விசாரணை நடத்த உத்தரவிட வேண்டும் என்றும் அவர் கோரியிருந்தார். அவரது மனுவை நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியன், சி குமரப்பன் ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்தது. அப்போது தேர்தல் ஆணையத்தின் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் நிரஞ்சன் ராஜகோபாலன் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்திடம் அளித்த மனு மீது அதிமுகவுக்கு நோட்டீஸ் அனுப்பி பதில் பெறப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக விரைவில் முடிவெடுக்கப்படும் என்றார். opanneerselvam தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் பி எச் அரவிந்த் பாண்டியன் இரட்டை இலை சின்னம் தொடர்பான விவகாரத்தில் எங்கள் தரப்புக்கு தேர்தல் ஆணையம் எந்த ஒரு நோட்டீஸும் அனுப்பவில்லை. இந்த வழக்கில் நாங்களும் எதிர்மனுதாரராக இருக்கும் போது எங்களுடைய கருத்துக்களையும் கேட்க வேண்டும் என்று வாதிட்டார். அதை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் இந்த வழக்கில் ஓ பன்னீர்செல்வத்தின் கருத்துக்களையும் கேட்டு நான்கு வாரங்களில் இரட்டை இலை சின்னம் குறித்து உரிய முடிவை எடுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டார். மாநில அளவில் நிர்வாகிகளை நியமிக்கும் வேலைகளில் தீவிரம் காட்டி வரும் OPS அடுத்த கட்டமாக மதுரையில் மாநாடு, கோவையில் ஒரு மாநாடு, சென்னையில் ஒரு மாநாடு என்று மாநாடுகளை நடத்துவதற்கு ஆயத்தமாகிவிட்டார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. கட்சியை ஒருங்கிணைக்கும் போது பலம் வாய்ந்த அணியாக தன்னுடைய அணியை உருவாக்க வேண்டும் என்பதற்கான வேலைகளை தீவிரமாக அவர் செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகின்றன. நீதிமன்றத்தை பொறுத்தவரையில் இது தொடர்பான வழக்குகள் நிலுவையில் இருப்பதால் சின்னத்தை முடக்கி வையுங்கள் என்று தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டால் எடப்பாடிக்கு மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டுவிடும். இதனால் இந்த வழக்கு எப்படி போய் முடியும் என்பது கேள்விக்குறியாகி உள்ளது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நலிவடைந்து போன AIADMK தற்போது இரட்டை இலை பறிபோய் விடுமோ என்ற நிலையில் கலங்கிய நிலையில் உள்ளது. என்ன செய்ய போகிறார் edappadi பழனிசாமி என்பதுதான் இப்போது இருக்கும் கேள்வி.